வணக்கம் நண்பர்களே. காலபுருஷ தத்துவத்துல 10வது ராசியா வரக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 3 மாத காலகட்டங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போறோம். சனி பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதினு சொல்லலாம். பெரும்பாலுமே சனி பகவான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறது ஒரு வகையில மகர ராசி அன்பர்கள் நீங்க அதிர்ஷ்டசாலிங்கன்னு சொல்லலாம். எந்த வகையில இருந்தாலும் சரி, பாடங்களுங்கிறது உங்களுக்கு உடனுக்குடனே அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மை. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலுமே நீங்க செய்யக்கூடிய தர்மங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மகர ராசி அன்பர்கள் நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானோட நிலையை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க ஏராளமான கஷ்டங்களை உணர்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா உண்மையில உணரக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மகர ராசி அன்பர்கள் ஒரு பக்குவப்படக்கூடிய தன்மையை சனி பகவான் தான் உங்களுக்கு அருள்வார். எவ்வளவு ஒரு பாதகமான விஷயமா இருந்தாலுமே உங்களோட ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை தான் ஏற்படுத்தி தருவார். வாழ்க்கையில பல போராட்டங்கள் இருந்தாலுமே மீதி பாதி வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக தான் அமையும். இயல்பாகவே மகர ராசி அன்பர்களுக்கு முதலையுடைய வடிவம் தான் உங்களுக்கு ராசி சின்னமாக அமைஞ்சிருக்கும். பாதி நீர்லையும் மீதி நிலங்களையும் வாழக்கூடிய உயிரினம். அதே மாதிரி தான் மகர ராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆரம்பத்தில் பொறுமையாக இருப்பாங்க. தனக்கான ஒரு விஷயம் வர்ற வரைக்குமே பொறுமையாக இருந்து சரியான வாய்ப்பை பயன்படுத்தி முன்னுக்கு வரக்கூடிய தன்மைங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு அமையும். பெரும்பாலுமே மகர ராசியில் அமைஞ்சிருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்க்குறப்ப உத்ராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரங்கள் மகர ராசிக்குரியதாக இருக்குது. சூரியனோட ஆதிக்கம் கொண்டவங்க தான் உத்ராடம் நட்சத்திரக்காரங்க. சந்திரனோட ஆதிக்கம் கொண்டவங்க திருவோண நட்சத்திரக்காரங்கன்னு சொல்லலாம். செவ்வாயோட ஆதிக்கம் கொண்டவங்க அவிட்டம் நட்சத்திரக்காரங்க. இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே முன் கோபம் அதிகமாக இருந்தாலுமே கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. கோபமாக இருந்தாலுமே ஒரு சில நொடிகள்லேயே உங்களுடைய கோபங்கிறது மறைஞ்சிடும். பெரும்பாலுமே மகர ராசி அன்பர்கள் எல்லா வகையிலுமே சிறந்து விளங்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. ஒரு தகரத்தை கூட தங்கமாக்கக்கூடிய சக்தி கொண்டவங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்ல கூர்மையான புத்தி சாதுரியத்தால வெல்லக்கூடிய ஆற்றல், வைராக்கியம் மிக்கவங்கன்னு சொல்லலாம். வைராக்கியம்னா சாதாரண வைராக்கியம் கிடையாது. ஒரு வானத்தையே வளைக்கிற அளவுக்கு உங்களுக்கு வைராக்கியங்கிறது நிறைஞ்சிருக்கும். திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், காதல் வாழ்க்கையா இருக்கட்டும், ஒரு ஆத்மார்த்தமா தன்னுடைய துணைக்கு நேர்மையானவங்களா இருப்பாங்க இந்த மகர ராசி அன்புன்னு சொல்லலாம். வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் பட்டிருந்தாலுமே மத்தியம வயசுக்கு மேல உங்களுடைய நிலைங்கிறது சிறப்பாக அமையும். இனி தொடர்ந்து வரக்கூடிய 3 மாத காலகட்டங்களுக்கு மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு ஏராளமான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வர்த்தக சிந்தனை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சின்ன மீனை போட்டு எப்படி பெரிய மீனை பிடிக்கிறங்கிறதுல உங்களுக்கு இனி குறிங்கிறது சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் பிறந்த ஊர்லேயே சிறப்படையக்கூடிய யோகம், தந்தை ரீதியாகவும் நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. வியாபாரம் தொழில் உங்களுக்கு சிறப்பாக அமையும். மிகச்சிறந்த யோகங்கிறது நீ வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது.
அடுத்தடுத்து உங்களுக்கு அற்புதமான மாற்றம். ஆனால் உடல்நல விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த பாருங்க. எப்போதுமே ஒரு கம்பீரம் புன்னகையோட வளம் வரக்கூடிய உங்களுக்கு இனி உறவினர் வகையிலும் நண்பர்கள் வகையிலும் நல்ல மாற்றத்தை சந்திக்க போறீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மைங்கிறது இனி அதிகரிக்க போகுது. உங்களுடைய சிந்தனை சிறப்பாக இருக்கிறதால நல்ல மாற்றம் தான். இது வரைக்குமே நிறைய உதவிங்கிறது நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்துருப்பீங்க. ஆனால் யாருமே உங்களுடைய உதவியை நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. உதாசனப்படுத்தினவங்க தான் அதிகமாக இருந்திருப்பாங்க. ஆனால் அதை எல்லாமே தாண்டி உங்களை எல்லாருமே தேடி வரக்கூடிய காலம் அமைஞ்சிருக்குது. சின்ன உதவியாக இருந்தாலும் அதை மறக்காமல் வாழ்நாளில் எப்படியாவது திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்க தான் இந்த மகர ராசி அன்பர்கள். இனி உங்களுக்கு சந்தர்ப்பங்கிறது பல வகையில் சிறப்படைஞ்சிருக்குது. தொடர்ந்து நீங்கள் பல வகையில் முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டம் அமைஞ்சிருக்க போகுதுன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக மகர ராசி அன்பர்களுக்கு மனசுல இருந்துட்டு வந்து குழப்பம் இல்லாமல் நீங்க ஆரம்பிக்கும். தெளிவான சிந்தனை உண்டாகுன்னு சொல்லலாம். தொழிலில் ஒரு ஆர்வம், புதிய தொழில் முயற்சிகள் செய்யலாங்கிற ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் கொடுக்கல் வாங்கல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். வாகனம் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு இந்த நேரம் யோகம் அமைஞ்சிருக்குது. வாகன பழுது மாதிரியான விஷயங்களை செய்ய போறீங்க. வீடு, நிலம் இது எல்லாமே உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமையக்கூடிய யோகங்கிறது இந்த புத்தாண்டு தொடக்கத்திலிருந்தே தொடங்கணும்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையோட பயணங்களை அடிக்கடி மேற்கொள்வீங்க. குடும்ப ரீதியாக இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த மன சங்கடம் நீங்கும். பெரும்பாலுமே இது வரைக்குமே மகர ராசி என்பது உங்கள் குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், வெளி உறவுகளாகட்டும், நட்பு விஷயத்துல இருக்கட்டும், உங்கள் மனசை யாருமே புரிஞ்சிருக்க மாட்டாங்க. நிறைய வகையில் உங்களை காயப்படுத்திருப்பாங்கன்னு சொல்லலாம். அது எல்லாமே நீங்க போகுது. இது எல்லாத்தையுமே தாண்டி மிக சிறந்ததொரு எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் பயணிக்க போறீங்க. இதனாலேயே பல வகையிலும் அற்புத மாற்றம், கூடுதலான பொறுப்பும் தேடி வரும். தலைமை பண்பு எல்லாமே உங்களுக்கு சிறந்திருக்கிறதால இனி அடுத்தடுத்து உங்களுக்கு சிறப்பான மாற்றம், வித்தியாசமான முறையில் நீங்கள் யோசிக்கக்கூடிய தன்மை பெற்றிருக்கிறதால மகிழ்ச்சி நிறைந்த தருணங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. பொருளாதாரத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடி குறையக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே சரியான திட்டமிடலோடு நீங்கள் களமிறங்கினீங்கன்னா கண்டிப்பாக அற்புதமான மாற்றம் உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்த முடியும். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே தாய் வழி உறவு வகையில் கொஞ்சம் அனுசரிப்பு தன்மை நீங்கள் அதிகப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. முந்தைய நிலையில விட இப்போ உங்களுக்கு அதிகப்படியான பாதிப்பு இல்லை. இருந்தாலும் உடற்பயிற்சிங்கிறத அடிக்கடி செஞ்சுட்டு வர பாருங்க. இந்த கொழுப்பு சார்ந்த உணவுகளை முடிஞ்ச வரைக்குமே குறைச்சிக்கிறது நல்லது. நீண்ட நேரம் கண் விழித்திருக்கிறது உடல் ஆரோக்கியத்தை பாதிப்படையும். அதனால சரியான நேரத்துக்கு தூங்குறதும் சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே நிறைய காயங்கள் உங்கள் மனசுல ஆறாத ரணங்களாக தான் இருந்திருக்கும். இனி அதை எல்லாமே தாண்டி உங்களுக்கு சிறப்பான நேரம் கிடைக்க போகுது. பல பாடங்கள், பல அனுபவங்களை நீங்கள் பெற்றுக்கிறீங்க. இனி நீங்கள் எந்த வகையிலுமே மனம் தளராமல் செயல்படக்கூடிய காலகட்டம். எல்லா விஷயத்திலையும் பொறுமையோட மிக நேர்த்தியாக செயல்பட்டீங்கன்னா உங்கள் எண்ணம் எல்லாமே ஈடேறக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. குழந்தைகளோட ஏற்பட்டிருந்த வேறுபாடு குறையும். செலவுகளை சரியாக திட்டமிட்டு கணிச்சு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த காலத்தில் பொருளாதார வளம் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையோட பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் சூழ்நிலைக்கு தக்க மாதிரி ஒத்துழைப்பு கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான விஷயம், உங்களுக்கு தேவையான விஷயம் எல்லாமே இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பணத்தோட அருமையை நீங்கள் உணர்ந்திருக்கிறதால இனி நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லலாம். கல்வி ரீதியாக பார்க்குறப்ப மாணவர்களுக்கு இன்னைக்கு வரக்கூடிய காலம் வெற்றி பெறக்கூடிய நேரம். கல்வியில் ஏற்பட்டிருந்த மந்தத்தன்மை எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஒரு சுறுசுறுப்பு அதிகரிக்கும். தொடர்ந்து நீங்கள் முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றத்தை இந்த நேரம் எதிர்பார்க்கலாம். பெரியவங்களோட இந்த நேரம் கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. அரசு வகையில் இந்த நேரம் சில உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. விளையாட்டு தொடர்பான நிகழ்ச்சிகளில் ஆர்வத்தோட மாணவர்கள் கலந்து கொள்ள போறீங்க. பல வகையிலையும் பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை ரீதியாக பார்க்குறப்பையும் உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதே சமயம் மற்றவங்கள அனுசரித்து போக பாருங்க. கூட வேலை பார்க்குற பணியாளர்களோட இந்த நேரத்தை எந்த விஷயத்தை பகிர்றதுக்கு முன்னாடியும் உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய தன்மையை நீங்கள் உணர்ந்துக்கிறது நல்லது. முன்கூட்டியே யோசித்து செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். நுட்பமாக பல விஷயங்களை நீங்கள் கற்றுக்க போறீங்க. இதனால உங்கள் பணிங்கிறது சிறந்து விளங்கும். மேல இருக்கக்கூடிய அதிகாரிகளோட இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்தர்ப்பம் சாதகமாக அமையும். வேலை மாற்றம் மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்குமே யோசிச்சு முடிவெடுக்க பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். வியாபார ரீதியாக இந்த நேரம் நீங்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நேரம் தான். வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க பாருங்க. வியாபாரம் சாதகமாக அமையும். வாகன உதிரி பாகம், வியாபாரம் மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்கள் தொழில் வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த ஒரு மந்த தன்மை நீங்கும். எதிரி எல்லாமே விலகி ஓடுவாங்க. விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, சின்ன குறுந்தொழிலிருந்து பெரிய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலம் சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க முன் ஆலோசனையோடு செயல்பட்டீங்கன்னா, அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். நீங்கள் எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் உங்கள் அனுபவ அறிவு பேசக்கூடிய நேரம்னு சொல்லலாம். ஆன்மீக பணிகளில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நேரம். எதிர்பார்க்கக்கூடிய கடன் உதவி வந்து சேரும். அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் முன்னேற்றகரமான காலமாக அமையப்போகுது. பல வகையிலும் உயர்வு கிடைக்கும். கட்சி மூலமாகவும் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும்னு சொல்லலாம். செய்கிற செயல்களில் ஆரம்பத்தில் பல தடுமாற்றம் இருந்தாலுமே சிந்தனையில் கவனம் இருந்துட்டா உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. தொடர்ந்து நீங்கள் சனி பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. ரொம்ப முக்கியமாக வீட்டில் 2 நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். பாலசுப்பிரமணியரை நீங்கள் மனம் முருகி வேண்டி நின்னாவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். தொடர்ந்து சொந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு எல்லாமே ஏற்பட போகுது. நிலம் வாங்கக்கூடிய யோகம் இது எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை. நினைச்ச காரியம் எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்புங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. மொத்தத்தில் இந்த புத்தாண்டு தொடக்கத்தில் இருந்தே 3 மாத கால அளவில் உங்களுக்கு முன்னேற்றம், தனிப்பட்ட வளர்ச்சியில் பல சாதனை, தெளிவான சிந்தனையோடு செயல்பட்டால் போதும் எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் முன்னேற்றம் கிடைக்கும். குடும்ப உறவுகளோட கொஞ்சம் ஒத்துழைப்போடு நீங்கள் செயல்படுங்க. மகிழ்ச்சிங்கிறத நிலைக்கும். ஆன்மீக துறையில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரி பல வழிகளிலும் வாயிற்கதவு திறந்திருக்குது. திறமையாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதங்கள் மட்டுமில்லை, இனி வரக்கூடிய காலங்கள் அற்புதமான காலமாக மகர ராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம்.
தொடர்ந்து நீங்கள் ஆனந்த நாராயண பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாங்கன்னு சொல்லலாம். ஒய்யாரமாக படுத்திருக்கக்கூடிய அந்த உலகளந்த நாதனை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்ய செய்ய கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நிகழும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 3 மாத காலகட்டங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.